செஸ் போட்டிகளில் இரண்டு கிராண்ட் மாஸ்டர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்றால் இளம் வயதிலேயே இருக்கிறார்கள். அதுவும் ஒரே வீட்டில். Praggyanandhaa, அதே போல அவரது அக்கா வைஷாலி, இவர்கள் இருவரையும் பெற்றெடுத்த அப்பா திரு ரமேஷ் பாபு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த குழந்தைங்களுக்கு செஸ் ஆர்வம் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்தே இருந்ததா? அது வந்து எப்படி நீங்க கண்டுபிடிச்சி டியூன் பண்ணீங்க?
இல்லை, இதில் வந்து என்னென்னா பசங்களை ஏதோ ஒரு இதில் ஃபீல்டில் எடுத்துகிட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு வைஷாலி தான் பெரிய, அவளை வந்து டிராயிங்லேயும் செஸ்லேயும் சேர்த்து விட்டோம். அவள் செஸ்ஸு கொஞ்சம் நல்லா பண்ணான்னு சொல்லிட்டு கோச்சு சொன்னதால் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். Praggyanandhaa வந்து ரெண்டாவது குழந்தை. அவன் வந்து வைஷாலி ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்து அவனும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணதால் அது அப்படியே இந்த செஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
என்ன வயசுல ஆரம்பிச்சாங்க?
அவளுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் வைஷாலிக்கு. அப்போ தான் டிராயிங் கிளாஸ்லாம் போட்டிருந்தோம். இவன் வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே வீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் Praggyanandhaa.
ஸோ இந்த ரெண்டு பேருமே செஸ் வந்து அதிகமாக விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இவங்க படிக்கிறதுக்கான நேரம் இருக்குமா? அப்போ வந்து ஐயோ படிப்பில் இவங்க கவனம் செலுத்த முடியாதுன்னு நீங்கள் ஏதாவது கவலைப்பட்டது உண்டா?
இல்லை இல்லை அவங்க அவங்க ரிசல்ட்டு வந்துக்கிட்டே இருந்தது, நல்ல ரிசல்ட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. அதனால் வந்து செஸ்ஸும் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்ன்ற மாதிரி ஆயிடுது. அதனால் ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். பட் எல்லாமே ப படிப்புலேயும் ப ப அது அவள் வைஷாலி எம்ஏ முடிச்சிருக்கா, பிறகு இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் அதையும் நாங்கள் ஒன்றும் இது பண்ணல, விடலை, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, அதாவது ரெண்டு கிராண்ட் மாஸ்டர் ஒரே வீட்டில், இவங்க வந்து வேற வேற இடங்களுக்கு டிராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நேரமெல்லாம் கிடைக்குமா? எப்படி இருக்கும்?
இல்லை, அது கொஞ்சம் ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி தான் எங்களுக்கு. நாலு பேரும் வீட்டில் இருக்கிறது வந்து ரேர் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா வைஷாலி வியன்னாவில் இருக்கா, ஒய்ஃபு போயிருக்காங்க. Praggyanandhaa வந்து ருமேனியாவில் இருக்கார். இப்போ நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். அது இந்த மாதிரி தான் வரும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது வெளிநாடுகளுக்கு போனாலும் கூட அந்த சாப்பாடு எல்லாமே அம்மா தான் கூட போய் இந்த மாதிரியான ஃபுட்டெல்லாம் சமைச்சு கொடுக்கறதா கேள்விப்பட்டோம். அது உண்மையா?
இல்லை, ஓரளவுக்கு அவங்க செய்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஃபுட்டு ஒரு சில கண்ட்ரியில் அவங்க ஒத்துக்காது. அதனால் இவங்களும் கூட போவாங்க. இவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க மேக்ஸிமம்.
இந்த ரெண்டு குழந்தைங்களையும் வந்து இவ்வளவு தூரம் வருவாங்க ஒரு கிராண்ட் மாஸ்டர் லெவலுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு சின்ன வயசுல பாக்குறப்போ தெரிஞ்சுதா?
இல்லை, நாங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த ஃபீல்டில் இறங்கணும். அதுக்கப்புறம் போக போக நம்ம இது பண்ணணும். எந்த விதமான எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத தான் நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்தோம். வந்துட்டு அவங்க பண்ணுறதை வச்சு அதுக்கப்புறம் அடுத்த அந்தந்த ஃபீல்டுக்கு உண்டான அடுத்த லெவல் என்ன, எப்படி பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு அடுத்த லெவல் இப்போ இது அதுக்கப்புறம் தான் எதிர்பார்ப்பே வந்தது. இவ்வளோ பண்ண ஆரம்பித்த பிறகு தான்.
இந்த ரெண்டு குழந்தைகளுடைய எதிர்கால திட்டம் என்னவா இருக்கு? இந்தியால தான் இருப்பாங்களா? எங்க வேற எங்கேயாவது சென்னையில இருந்து வேற எங்கேயாவது போற மாதிரி இருக்கீங்களா?
இல்லை, அது அவங்க தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவங்களாம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஆகிடுது. அவங்களுடைய கேரியர் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ரொம்ப வந்து ஒரு ஹைஃபையான ஃபேமிலி, வசதியான சூழல்லாம் இல்லை. நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க? அம்மா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
நான் வந்து டிஎன்எஸ்சி பேங்க்கில் டிஜிஎம் வந்து ரிட்டையர் ஆகியிருக்கேன். இப்போ தான் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் சொந்த ஊர்
எனக்கு வந்து சவுத் ஆற்காடு, ஓல்டு சவுத் ஆற்காடு. அவங்களுக்கு மதுரை.
மதுரை. சரி, ஊருக்கெல்லாம் போகிறப்போ பிரக்யானந்தா அப்பா, வைஷாலியோட அம்மா, அப்பா அம்மான்னு இந்த கிரெடிட் வந்து பார்க்குறப்போ என்ன ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு நல்ல பெருமையாக தான் இருக்குது. உண்மையிலே அது பெருமையாக தான் இருக்குது. எங்கே போனாலும் வந்து ஓ நீங்கள் செஸ் பிளேயரோட பேரண்ட்ஸ் தானே அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது.
இல்லை, நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை வேற ஏதோ ஒரு பெயிண்டிங்கில் டிராயிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
சந்தோஷமாகவும் இருக்குது.
பட் பேரண்ட்ஸ் வந்து அதை எப்படி அதை டியூன் பண்ணி கொண்டு வரணும், உங்களோட அட்வைஸ் என்ன?
இல்லை, எதுவுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணாத இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க அதாவது இனிஷியலாக வந்து பசங்க அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை நம்ம டெவலப் பண்ணணும். எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகணும். பட் படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது. அதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது. அதையும் தான் எடுத்துகிட்டு வரணும்.
வைஷாலி பிறகு ரெண்டு பேருமே வந்து ஒரு இறை நம்பிக்கை அதிகம் தான். நான் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும், அந்த விபூதியோட இருப்பாங்க.
அது எங்கள் எங்களுடைய பிராட்டப்பே அப்படி தான். அது யாரும் சொல்லி கொடுத்து வர்றதில்லை. அது எங்களுடைய இது ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான்.
அம்மா வந்து நிறைய கண்ட்ரிக்கெல்லாம் ட்ராவல் பண்றாங்க. நீங்க வந்து அதை போக முடியாத ஒரு சூழல், வீட்டை அதை கவனிச்சுப்பீங்க நீங்க.
ஆமாம், அப்படி தான் போயிட்டுருக்கு. பட் Praggyanandhaa தான் ஏதாவது ஒரு க டோர்னமெண்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ தான் ரிட்டையர் ஆகிட்டேன். ஏதாவது ஒன்று பிளான் பண்ணணும், போகிற பிளான் இருக்குது.